போட்டோவில் இருக்கும் இந்த சிறுமி யார் தெரியுதா? தென்னிந்தியாவின் தற்போதைய சென்சேஷனல் நடிகை இவர். திரைப்பிரபலங்களின் குழந்தை வயது புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் தென்னிந்தியாவின் சென்சேஷனல் நடிகையாக வலம் வரும் பிரபலத்தின் குழந்தை வயது போட்டோ வைரலாகியுள்ளது. யார் இந்த நடிகையாக இருக்கும் என்று ரசிகர்கள் பலரும் இந்த போட்டோவை பகிர்ந்து வருகின்றனர். இந்த அழகிய குழந்தை வேறு யாரும் இல்லை, பிரேமலு படத்தில் கதாநாயகியாக நடித்து தென்னிந்திய ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்த நடிகை மமிதா பைஜூதான். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியான பிரேமலு படத்தில் தனது அசத்தலான நடிப்பாலும் அழகாலும் ஏராளமான ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவர் நடிகை மமிதா. தற்போது இவருக்கு தென்னிந்திய சினிமாவில் மவுசு அதிகரித்து உள்ளது. இந்த நிலையில் நடிகை மமிதா பைஜூ தனது சகோதரனுடன் இருக்கும் குழந்தை வயது போட்டோ அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.